துலாம் ராசி அன்பர்களே வணக்கம். இன்றைய ராசி பலனை பார்ப்போம். பணவரவு உங்களுக்கு நல்லா இருக்குங்க, திருப்தி தருவதாக இருக்கும் பணவரவு. பிள்ளைகளால் உங்களுக்கு வந்து மரியாதை கூடும். உங்கள் வாழ்க்கை துணை துணையால் உங்களுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். உடன் பிறந்தவர்கள் உங்களை பார்க்க வருவாங்க, அது ரொம்ப சந்தோஷமாக உங்களுக்கு நடக்கும். சிலருக்கு வந்து தடைப்பட்டிருந்த சுப நிகழ்ச்சிகள்லாம் இப்போ நடக்கும், அதுக்கான சூழ்நிலை உண்டாகும். சிலர் வந்து வாகனம் வாங்குவீங்க, புது ஆடை ஆபரணம் வாங்கக்கூடிய சமயம் இது. சிலர் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு வேண்டுதல் பண்ணியிருப்பீங்க, போக முடியாத நிலைமை இருந்திருக்கும். அதெல்லாம் இப்போ மாறி நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போகிற மாதிரி ஒரு வாய்ப்பு இப்போ கிடைக்குங்க. அலுவலகத்துக்கு செல்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க, அது நல்லது. பொறுமையாகவும் இருங்க. எதிர்பார்த்த சலுகைகள் கொஞ்சம் கிடைக்காது, நீங்கள் நினச்ச மாதிரி கிடைக்காது, கொஞ்சம் இழுபறியாக தான் இருக்கும். வியாபாரத்தில் நல்லா உழைச்சிங்கன்னா நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட சேர்ந்து வேலை பார்க்குறவங்க நல்லா உங்களுக்கு வந்து உதவி செஞ்சு முன்னேறதுக்கு உதவி பண்ணுவாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கிற பெண்களுக்கு செலவுகள் ஜாஸ்தியாக இருக்கும். செலவை சமாளிக்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். வேலைக்கு செல்கிற பெண்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதிர்ஷ்டமான நாள் வந்து வரும் ரெண்டாம் தேதி உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமாக இருக்கும் துலா ராசி நேயர்களே. அன்னைக்கு நீங்கள் ஏதாவது முக்கியமாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா அன்னைக்கு நீங்கள் செய்யலாம். பிப்ரவரி இரண்டு. அதிர்ஷ்டம் தரும் எண் வந்து ஆறும் ஒம்போதும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண். உற்சாகமாக இருப்பீங்கங்க. குடும்பத்தில் உள்ளவங்க தேவைகளெல்லாம் நீங்கள் நிறைவேற்றுவீங்க. ஆஞ்சநேயரை நீங்கள் கும்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு இந்த வாரம் பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்ப நல்ல நன்மைகள் உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி மத்தியானத்துக்கு மேலே நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அனுகூலமாக முடியும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உறவினர்களால் சில துன்பங்கள் வந்தாலும் அது விலகும் சீக்கிரம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செலவுகள் அதிகரிக்குங்க, கையிருப்பும் குறையும். அதனால் கொஞ்சம் கவனமாக செலவு கவனமாக இருங்க. செலவு வர பண்ணும்போதும் கொஞ்சம் கவனம் தேவை. துலா ராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்களுக்கு பணவரவு ரொம்ப நல்லாவே இருக்கும். ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க, அது ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம். பழைய வாகனத்தையும் கொடுத்து மாற்றும் யோகமும் சிலருக்கு அமையுதுங்க. குடும்பத்தில் ரொம்ப நிம்மதி ஏற்படும். அது மாதிரி குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். பலருக்கு சுப நிகழ்ச்சிகள், கல்யாணம் ஏதாவது தடைபட்டிருந்தால் அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இப்போ அமையுதுங்க இந்த வாரத்தில் உங்களுக்கு. தந்தை வழி உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் எந்த தடையும் இல்லாமல் உங்களுக்கு நல்லபடியாக நிறைவேறும்.
நிர்வாகத்தில் நீங்கள் முன் வச்ச கோரிக்கைகள்லாம் நல்லபடியாக நடக்கும். வியாபாரம் கொஞ்சம் லாபம் கம்மியாக தான் இருக்கும், சுமாராக தான் நடக்கும். ஜாக்கிரதையாக இருங்க. வீண் விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். இது வந்து நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய வாரம்தான். ரொம்ப நீங்கள் எதையும் நினச்சி பயப்பட தேவையில்லை. எதிர்பார்த்த பண வரவு, பதவி உயர்வு கிடைக்கும். ஆனால் செலவு பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக செலவழிச்சிங்கன்னா பின்னாடி வரக்கூடிய கஷ்டங்களை நீங்கள் தவிர்க்கலாம். பெண்கள் வே குடும்பத்தை நிர்வகிக்கிற பெண்களுக்கு இது வந்து முன்னேற்றம் தரும் வாரமாக அமையுதுங்க. வேலைக்கு போகிற பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. இதுதான் இந்த வார ராசி பலன் துலாம் ராசி நேயர்களே. இந்த ராசி பலன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த முறை உங்களை பார்க்குறேன். நோட்டிஃபிகேஷன் பெல் ஆன் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த தடவை நாங்கள் வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் தவறாமல் பார்க்கலாம். உங்களை எல்லாம் சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷம். அடுத்த முறை உங்கள் ராசி பலனோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.